அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தேசிய வகை Vallambrosa தோட்ட தமிழ் பள்ளி மாணவர்கள்.
என் பெயர் சஞ்சனா மகேஸ்வரன்.
என் பெயர் துர்காஷினி புஷ்பநாதன்.
என் பெயர் காவியா உதயகுமரன். என் பெயர் நிவேஷ்னி குணாலன்.
என் பெயர் சஸ்திகா சர்க்குணன்.
எங்கள் குழு பெயர் அப்துல் கலாம். எங்கள் புத்தக கருவியின் தலைப்பு முதிய விவசாயிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய நீர் பாய்ச்சும் கருவியாகும்.
இக்கருவியை உருவாக்கிய நோக்கம் முதியோர் விவசாயிகள் சுலபமாக நீர் பாய்ச்ச முடியும்.
இக்கருவியை உருவாக்க பயன்படுத்திய பொருட்கள்: திருகாணிகள், ஆறு லிட்டர் நெகிழி புட்டி, ஒரு லிட்டர் நெகிழி புட்டி இரண்டு, நான்கு சக்கரம், இரண்டு குழாய்கள், பசை. பயன்பாடு: முதிய விவசாயிகள் சுலபமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாகும். மறுசுழற்சி பொருட்களை கொண்டு இந்நீர் பாய்ச்சும் கருவியை செய்யலாம். மலிவான விலையில் இக்கருவியை செய்யலாம். முதிய விவசாயிகள் சிரமம் இல்லாமல் இக்கருவியை பயன்படுத்தி நீர் பாய்ச்ச பயன்படுத்தலாம்.
விவசாயிகள் நீர் பாய்ச்சுவதற்கு சிரமப்படுகிறார்கள். அதைக் கண்ட நாங்கள் ஒரு சுலபமான நீர் பாய்ச்சும் கருவியை செய்யலாம் என்று திட்டமிட்டோம். இக்கருவியின் உருவகத்தை வரைந்தோம். இக்கருவிக்கு தேவைப்படும் பொருட்களை சேகரித்தோம். இக்கருவி மறுசுழற்சி பொருட்களால் செய்யப்பட்டது. இக்கருவியை விவசாயிகள் சுலபமாக பயன்படுத்தலாம்.
முதியோர் விவசாயிகள் இக்குழாயை வைத்து நீர் பாய்ச்சும் போது சிரமப்படுவார்கள். இவ் இவ்சிரமத்தை தவி தவி தவிர்க்குவதற்கு இவ் நீர் பாய்ச்சும் கருவியை உருவாக்கினோம்.
இதோ பாருங்கள், நாங்கள் அற்புதமாக உரு உருவாக்கிய நீர் பாய்ச்சும் கருவி இது. இந்நீர் பாய்ச்சும் கருவி எப்படி செயல்படுகிறது என்று பார்ப்போம் வாருங்கள். முதலாவதாக இப்பெரிய பொட்டியில் நீர் ஊற்ற வேண்டும். பிறகு இக்குழாயின் வழி இங்கிருக்கும் துவாரத்தின் வழி நீர் ஊற்றும். இது செடிகளுக்கு நீர் பாய்ச்சும். எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது பாருங்கள். இது விவசாயிகளுக்கு மிகவும் சுலபமாக இருக்கும் என்று நாங்கள் அனைவரும் நம்புகிறோம்.
அனைவருக்கும் நன்றி.